ஆட்டம் போட்டதில் கேமரா கையில விழுந்து போச்சு. இங்கே என்ன சார்ஜஸ்லாம் இருக்குன்றதை நம்ம கேட்போம். ஏதாவது கன்செஷன் ஏதாவது இருக்கா, இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்கன்னு கேட்டால் ஏதாவது கொடுப்பாங்களான்னு தெரியல. இதெல்லாம் ஃப்ரீ போல். இதெல்லாம் வேறு வேறு லொக்கேஷன், வேறு வேறு டேஸ், பீக் ஹவர்ஸில் என்ன ப்ரைஸ்ன்றதெல்லாம் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தொலைவில் இருக்கு பாருங்க. ஒரு ஐலாண்டில் இந்த சுதந்திர தேவி சிலையை வச்சுருக்காங்க. இப்படி தான் இருந்துச்சு அந்த பேட்டரி பார்க் சிட்டி ஸ்கூலு. இங்கே ஒரு ரெண்டு உருண்டை வச்சுருந்தாங்க. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? சும்மா வேறு லெவலில் இருக்குது. அதாவது விஐபிலாம் வந்தால் இதில் டூர் அடிச்சுட்டு போவாங்க போல் சும்மா.
மக்களே வாங்க, இந்த வீடியோவில் நம்ம வந்து இந்த இடத்தானது நம்ம தங்கிட்டு இருக்க ஹாஸ்டல்லேருந்து அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே போய்கிட்டு இருக்குன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இருக்க இடம் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. எதுக்கு பக்கத்துலனா சென்ட்ரல் பார்க்கில் இருக்குது. நியூயார்க்கில் தாங்க இருக்கும். நியூயார்க்கில் சென்ட்ரல் பார்க்கு தான் ரொம்ப ரொம்ப மேஜரான ஒரு ப்ரைம் லொக்கேஷனு. அந்த இடத்தாண்டியே நம்ம ஒரு ஹாஸ்டல் எடுத்துக்க தங்கிட்டு அங்கேருந்து நம்ம இப்போ ஒரு இன்னொரு சூப்பரான லொக்கேஷன் தான் போய்கிட்டு இருக்கோம். இது இப்போ நின்றுட்டு இருக்கோம் பாருங்கள், அதுதான் வந்து ட்ரம்ப் டவர்ஸ் அப்படின்றாங்க. ட்ரம்ப்போட ஹோட்டலுங்க இது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. இதுமாரி ரெண்டு ஹோட்டல் இருக்குது ஆக்சுவலாக. நம்ம இன்னொரு ஏரியா இதுலேருந்து பக்கத்துலேயே கொஞ்சம் அளவு நடந்தோம்னாலுமே அந்த இடம் போயிடலான்றாங்க. இதுதான் ட்ரம்ப் ஹோட்டலு. நான் அந்த இந்த சைடில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கேன் இப்போ. பாருங்கள், இதோ இதுதான் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குல்ல. உள்ளே நம்மளாலாம் போக முடியுமான்னு தெரில. இல்லை என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஏதாவது கேட்பானுங்களான்னு தெரில உள்ளே போகிறதுக்கு. ஆனால் பயங்கர மாசாக இருக்குது இது. இதோ அங்கே ஒரு வேர்ல்டு மே ஒரு குளோப் மாதிரி தெரியுது பாருங்க, அதுதான் கொலம்பஸ் சர்க்கிள். ஓகேங்களா? கொலம்பஸ் சர்க்கிளும் ரொம்ப ரொம்ப ப்ரைம் ஒரு இது என்னது சப்வே ஸ்டேஷன். நம்ம ஊரில் மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அங்கே இருந்துன்னா நம்ம ட்ரெயின் எடுத்துகிட்டு இன்னொரு லொக்கேஷன் போக போகிறோம். அது வந்து பியர் ஏரியான்ற ஒரு லொக்கேஷனு. அந்த இடம் வந்து ஆறும் அதாவது கடலும் சங்கமிக்கிற ஒரு இடம்ன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கால்வாய் மாதிரி ஒரு இடம். அந்த இடத்தாண்ட தான் நிறைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஹேப்பனிங்காக இருக்குன்றாங்க. ஈவினிங்லாம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா அந்த இடத்துக்கு போயிருங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? செம்மையாக இருக்கும் போது நமக்கு இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நிறைய டாஸ்க் இருக்குது. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? வந்துட்டோம். இதுதான் கொலம்பஸ் சர்க்கிளுங்க, பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிஸியான ஏரியாங்க இது. இது சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ட்ரக் இருக்கும். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள். அந்த சைடு தான் அங்கே ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சென்ட்ரல் பார்க்கில் கவர் ஆகிறது தான். சவுத் வெஸ்ட் ஆஃப் சென்ட்ரல் பார்க்குக்கு லொக்கேட் ஆகிருக்க இந்த ஒரு ஸ்டேஷன் தான் இது. ஓகேங்களா? சென்ட்ரல் பார்க் வரணும்னா இந்த ஸ்டேஷன் வந்து இறங்கி ஈஸியாக போயிடலாம். ஆனால் சென்ட்ரல் பார்க் வரக்கிறதுக்கு ஒரு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் சப்வே ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டு. ஏன்னா நம்ம இங்கே பஸ்ஸெல்லாம் நமக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஓகேங்களா? அதுக்கு இது மாதிரி பாஸ் மாரி வாங்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பரு. இங்கே பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு ஏரியாவுமே தனித்துவமாக பயங்கரமாக இருக்குது. நம்ம கொலம்பஸ் சர்க்கிள்லேருந்து இப்போ நம்ம ட்ரெயினை பிடிச்சி இப்படி வந்தாச்சுங்க.
பாருங்க, பியர் ஏரியா வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸாக. ஐயோ அங்கே பாருங்க, சூப்பரில். அந்தமாரி உங்களுக்கு அந்த பஸ்ஸெல்லாம் இருக்குது. எல்லா மேஜர் சிட்டிலையுமே தைப்பேயில் இருக்குது. அது இந்தமாரி பிக் பஸ் நியூயார்க்னு போது பாருங்கள். இந்தமாரி ஒரு ஒரு சர்வீஸ் ப்ரொவைடருமே இந்தமாரி சிட்டி டூர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இந்தமாரி ஓப்பன் பஸ் மாதிரி இருக்கும், மேலே உட்காந்துட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம். ஜப்பானில் கூட டோக்கியோ, தைவானில் தைப்பே, இந்தமாரி மேஜரான சிட்டிஸில் எல்லாத்துலேயுமே அந்தமாரி சிட்டி டூர்லாம் அடிப்பாங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்கும்னு நம்ம இன்னும் எக்ஸ்பீரியன்ஸே பண்ணது கிடையாது. நீங்கள் வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக வந்து பண்ண பார்ப்போம் கூடிய சீக்கிரம் விரைவில். ஓகேங்களா? சரி, அப்படியே நம்ம இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குதுங்க ரோடெல்லாம். நியூயார்க் வந்து ஒரு சில ஏரியா ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு சில ஏரியா ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி இரு இருளடைஞ்சு போய் கிடக்குது. ஸ்ட்ரீட் லேம்ப் கூட ஒரு சில இடத்துலலாம் இல்லாத மாதிரி இருக்குது. நியூயார்க்காக இதுன்ற மாதிரி இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக. நம்ம ஆனால் படங்களில் பார்த்த போதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஓகே தான். இந்த ஏரியாலாம் சூப்பராக இருக்குது, செம்ம க்ளீனாக சூப்பராக ஆர்கனைஸ்டாக இருக்குது. பாருங்க, அந்த சைடில் ஏதோ ப்ளே கிரவுண்ட் மாதிரி தெரியுது. கிராஸ் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, வந்துட்டோம். ப்ளே கிரவுண்டே தான். இங்கே பாருங்க, சப்வே அங்கே போட்டிருக்கு பாருங்க மேலே. இந்த எக்ஸிட்லேருந்துலாம் வந்தோன்னா இங்கே கனெக்ட் ஆகிடலாம் போல். பால் ஃபீல்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. உள்ளே சரக்கு அடிக்கக்கூடாது, தீ மூட்டக்கூடாது, இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. குழந்தைங்கள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விளையாடிக்கிட்டு ஜாலியாக.
அதாங்க நம்ம இந்த பிளே கிரவுண்ட் ஏரியாவில் கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கைலாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த பியர் ஏரியா போகிறதுக்கு வெறும் ஒரு ஒரு சிக்னல் தான் நமக்கு பாக்கி. கிராஸ் ஆகிட்டோம்னா போயிடலாம் போல், அவ்வளோதான். செம்மையாக இருக்க போது பியர் ஏரியாவில் போயிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்றாங்க. பியர் ஏரியா வந்து ரொம்ப லென்த்தியாக சூப்பராக இருக்குன்றாங்க. வாக்கிங்கு ஆக்டிவிட்டீஸு, அப்புறம் இந்த கிளப் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கான ப்ளே ஏரியா எல்லாமே இருக்குன்றாங்க. ஃபைனலாக ஒரு வழியாக நம்ம இந்த ரிவர் சைடு ரீச் ஆகிட்டாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த இடம். பா, நல்ல சூரிய ஒளி சும்மா கும்முன்னு அடிக்குது பாருங்க. ஃபெரிலாம் போய்கிட்டு இருக்குது. ஹெலிகாப்டர் டூர் போகிறாங்க போல யாரோ. அடிக்கடி ஹெலிகாப்டர் பறக்குது இந்த சைடில். நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் முன்னாடி. அங்கே பாருங்க மேலே பறந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம அந்த ஃபெரியை தாங்க பார்க்க போகிறோம். ஃபெரியில் என்ன ப்ரைஸ்லாம் இருக்குது, என்ன சார்ஜஸ்லாம் இருக்குன்றதை நம்ம கேட்போம். ஏதாவது கன்செஷன் ஏதாவது இருக்கா, இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம், ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்கன்னு கேட்டால் ஏதாவது கொடுப்பாங்களான்னு தெரியல. பார்ப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இருக்க அதே ப்ரைஸ் தான். சொல்ல போனால் இன்டர்நேஷ்னல்னால் அதை விட அதிகமாக தான் சொல்லுவாங்க லோக்கல் பீப்புளோட. நடந்து வரும்போது எத்தனை பேர் ஜோடி ஜோடியாக போயிட்டு இருந்தாங்க. பாவம் இந்த தம்பி தான் தனியாக உட்காந்துருக்கான். கிளம்பிடுச்சு. அது வந்து ஸ்பீட் போட் போல. இது வந்து நார்மல் ஃபெரி மாதிரி இருக்குது. பாருங்க, நம்ம இருக்க இடம் பேர் வந்து போர்ட் அத்தாரிட்டி ஃபெர்ரி டெர்மினல்னு போட்டிருக்காங்க. Brookfield place Battery Park City அப்படின்னு போட்டிருக்குது. ஓகே, சரி, நம்ம உள்ளே போயிட்டு ஏதாவது விசாரிப்போம். இந்த சைடு போகணுமாம்மா? ஓகே, அது எக்ஸிட் ஒன்லி, இதுதான் என்ட்ரன்ஸு. ஓகே,
நம்ம இந்த டெர்மினலில் வந்து கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதை தாண்டி தெளிவாக கொட்டை எழுத்துலேயே போட்டிருக்காங்க. Statue of Liberty போகணுன்னா இங்கேருந்து கிடையாது, போட்ஸ் இவங்க ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது போல். இங்கேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் லெஃப்ட் சைட்லேயே வாக், ரைட் சைடில் வாக் பண்ண சொல்கிறாங்க. இந்த சைட்லேயே போனோம்னா நம்ம அங்கே போயிட்டு கனெக்ட் ஆயிடலாம். அங்கே போயிட்டு நம்ம Statue of Liberty எப்படி போகிறது, என்ன ப்ரைஸ்ன்றதை நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேன். வாங்க போயிடுவோம்.
தான் வந்து இந்த ப்ரூக்ஃபீல்ட் பிளேஸு பேட்டரி பார்க் சிட்டிலேருந்து எங்கெங்கெல்லாம் போக முடியுன்றதை பாருங்கள். குழந்தைங்க அஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கவங்களுக்குலாம் ஃப்ரீ போல். இதெல்லாம் வேறு வேறு லொக்கேஷன், வேறு வேறு டேஸ், பீக் ஹவர்ஸில் என்ன ப்ரைஸுன்றதெல்லாம் இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடல்ட்ஸுக்கு ஒரு price, one way child, one way senior, பத்து ட்ரிப்புக்கு மொத்தமாக சேர்த்து இப்படி அப்படின்னு எல்லாத்துக்கும் தேர்ட்டி டே பாஸ் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. இந்த இடத்த வந்து அந்த ஐலாண்ட்லாம் போயிட்டு ஏதாவது வேலை செய்கிறவங்க இருப்பாங்க போல், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. சூப்பரில். சரி, நம்ம போவோம் Statue of Liberty போகிறதுக்கு எப்படின்றத வழிமுறைகளை பார்ப்போம். சரி வாங்க. ஓ, இது வந்து டிக்கெட்டட் பேசஞ்சர்ஸ் மட்டும் தான் இதை வந்து கிராஸ் பண்ணி அந்த சைடு போக முடியுமா? நம்ம அப்படின்னா வந்த வழியாகவே வெளில போக வேண்டியது தான். ஆனால் அந்த சைடு தான் வே அவுட் ஆக்சுவலாக.
பாருங்க, உள்ள இந்த மாதிரி சைக்கிளை வந்து முன்னாடியே குழந்தைய உட்கார வச்சுட்டு ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. குழந்தைங்க விளாட்றதுக்கு சூப்பரான லொக்கேஷன் போல இது. நிறைய குழந்தைங்க, அதே மாதிரி ரன்னிங்லாம் போகிறவங்க இத்தனை மணிக்கும் இந்த கொளுத்துற வெயிலில், கொளுத்துற ரொம்பலாம் வெயில்லாம் இல்லை, இந்த சூரிய ஒளி நல்லா சுள்ளுன்னு அடிக்குது இப்போ. ஆனால் கிளைமேட் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு பதினேழு இந்த ரேஞ்சில் தான் இருக்குது இப்போ. பாருங்க, ஃபுல்லாக ஹெலிகாப்டர்ஸ் தாங்க போகிறாங்க போல். சுற்றிக்கிட்டே இருக்குது இந்த பக்கம் ஹெலிகாப்டர் சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. எவ்ரி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இருக்கு போல். அதனால் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து நிறைய காசெல்லாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் பண்ணி போடலாம். ஓகேங்களா? மேலே இருந்து நியூயார்க் சிட்டியே நம்ம வந்து ஹெலிகாப்டரில் போய் கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம ஃபெரிக்கே இப்போ பதினாலு டாலர் கட்டுறதுக்கே யோசிக்கிறோம். பாருங்க, இது ஹார்பர் ஏரியா மாதிரி வந்து போச்சு. இங்கே பாருங்க, இந்த ஒரு போட்டு செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அழகாக இருக்குங்க, செம்ம டிசைன், ஷேப்பு கலரு எல்லாமே சும்மா வேறு லெவலில் இருக்குது. ஏதாவது விஐபிலாம் வந்தால் இதில் டூர் அடிச்சுட்டு போவாங்க போல், சும்மா பர பர பரன்னு பறந்துருவாங்க. எப்படி ஆடுது பாருங்க, எவ்வளோ பெரிய கம்பம் நட்டு வச்சிருக்காங்க மேலே. செம்ம ஆட்டம் முடிக்குது பாருங்க. அவங்க அப்பா வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, குழந்தைங்களை வந்து என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
இங்கே பாருங்க எப்படி இருக்குல்ல இந்த இடம். இந்த இடத்தாண்ட, இந்த ஹார்பர் மாதிரியான இடத்தாண்ட உங்களுக்கு வந்து வாலிபால் கோர்ட்டு செமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க, அந்த கோர்ட்டு பாருங்க, இப்படி பண்ணியிருக்காங்க பிளாஸ்டிக்கில், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. புல்லு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் உழுந்து உழுந்து ஆடுறதுக்கு. இது அடிப்படம்னு நினைக்கிறேன் பயங்கரமாக. ஆனால் எப்படி பால் போயிட்டு ஓடி போய் தண்ணியில் வந்துச்சுன்னா எகிரி குச்சி எடுத்து வருவாங்க போல். என்னவோ அவங்க. ஆனால் விளையாடுறதுக்கு தான் யாரும் இல்லை. ஒரு வேளை இது ஏதாவது பே பண்ணி தான் விளையாடுற மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியல. எல்லாரும் வந்து இந்த மாரி உட்காந்துக்கிறாங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு. சன்செட்லாம் அற்புதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இதுல இருந்து மீன்களை பிடிச்சிட்டு பறந்துக்கிட்டு இருக்குங்க. கலர் கலராக போட்டு நிறைய போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்குது. அந்த போட்லாம் ஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்க. இப்படி நம்ம நடந்து வந்தால் இங்கே ஒரு ரெண்டு உருண்டை வச்சுருந்தாங்க. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது எதுக்குன்றதை நமக்கு தெரியல. ஊசி போர்கோயாஸ் ஐஸு ஐஸாங்க இது. பாருங்க, கண் நைன்டீன் நைன்டி ஃபைவ்னு போட்டிருக்காங்க. அப்போ ரெடி பண்ண கண்ணு போல். கண் பாருங்க, கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. ஆ இங்கே பாருங்க, அந்த பறவைகளை பாருங்க, அழகாக நீந்திக்கிட்டு இருக்கு. புறா மாதிரியே இருக்கு. தெரியுதுங்களா? எவ்வளோ தொலைவில் இருக்கு பாருங்க. ஒரு ஐலாண்டில் இந்த சுதந்திர தேவி சிலையை வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் நம்ம இவ்வளோ போராட்டமும் போய்கிட்டே இருக்கோம்.
பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக வந்து ரிலாக்ஸாக இவ்வளோ பெரிய அலையிலையும் அது வந்து ரிலாக்ஸாக ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்குல்ல. மீனை இப்படியே உட்காந்துக்கிட்டே பிடிச்சிருமா தெரியலையே. எவ்வளோ இருக்கு பாருங்க. இதுதான் அங்கங்கே நடு நடுவில் பறந்துக்கிட்டு இருந்தது, புறா மாதிரியே இருக்கு. நம்ம அந்த சைடில் வரும்போது முட்டு சந்தா போச்சு, அந்த சைடில் போக முடியாதுன்னு. அப்புறம் வந்து ஒரு செக்யூரிட்டி வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டபோது சொன்னாங்க, இது வழியாக நீங்கள் திருப்பியும் போயிட்டு கனெக்ட் பண்ணி ஒரு பா வடிவில் போயிட்டு திருப்பியும் கனெக்ட் ஆகிக்கங்கன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகும்போது இந்த தண்டை பேட்டரி பார்க் சிட்டி ஸ்கூலை பார்த்தேன். பாருங்க, இப்படி தான் இருந்துச்சு அந்த பேட்டரி பார்க் சிட்டி ஸ்கூலு. இங்கே பாருங்க, இது வந்து உள்ளே எங்கெங்கெல்லாம் நிற்குன்றதெல்லாம் போட்டிருக்காங்க. காமன் ஷட்டில் பஸ் மாதிரி இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் ஏறுறாங்க பாருங்க அதில். இப்போ நம்ம வந்து நடந்து போகும்போது இந்த ஃப்ரீ ரைடுன்னு சொல்லிட்டு இந்த வண்டி வந்துதுங்க. டப்புன்னு இப்படி ஏறியாச்சு. கேட்டோம், நீங்கள் இறங்கிங்கன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். பாருங்க, நம்ம இந்த தண்டை உள்ளே உட்காந்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டு வரும்போது சூப்பராக இருந்துச்சு. கடை தெரு மாதிரி இருந்துச்சு. நிறைய ஆட்கள் வந்து வந்துக்கிட்டும் போய்கிட்டும் புழக்கமாக இருந்தாங்க. ஐயோ, என்ன இந்த ஆட்டம் போடுது. ஆட்டம் போட்டதில் கேமரா கையில் விழுந்து போச்சு. நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி போய்கிட்டு இருக்கு. நம்ம நிறுத்துறோம்னா வண்டியை இங்கே இடத்துல நிறுத்தணும்னா நிறுத்திடுவாங்க போல். ஸ்டாப் ரிக்வஸ்ட் பட்டன் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஐலாண்டு போகிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சி இந்த இடத்துல நான் வந்து நின்றுட்டோம். கடைசியாக ஃபெர்ரி, ஐலாண்டு ஃபெரினே போட்டிருக்காங்க. வாங்க அந்த சைடு உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.